வாழா என் வாழ்வை வாழவே, வாழா என் வாழ்வை வாழவே.
வேதாரண்யம் அருகே காரில் கடத்தி வரப்பட்ட இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இருநூற்றி இருபது கிலோ கஞ்சா பண்டல்கள் பறிமுதல் செய்த போலீசார் கடத்தலில் ஈடுபட்ட இரண்டு பெண்கள் உள்ளிட்ட ஏழு பேரை கைது செய்துள்ளனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே காரில் கஞ்சா கடத்தப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து வேட்டைக்காரனிருப்பு பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியே வந்த காரை நிறுத்தி போலீசார் சோதனை செய்து கொண்டிருந்த போது காரில் வந்த இரண்டு பேர் அங்கிருந்து தப்பி தலை தெறிக்க ஓடினர். அதையடுத்து அவர்களை விரட்டிச் சென்ற போலீசார் ஒருவரை மடக்கி பிடித்தனர். பின்னர் காரை சோதனையிட்டதில் அதில் இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்புள்ள இருநூற்றி இருபது கிலோ கஞ்சா பொட்டலங்கள் பண்டல் பண்டலாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கஞ்சா கடத்தல் தொடர்பாக கைதான மணிகண்டனிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் மதுரையைச் சேர்ந்த தங்கமுத்து, அவரது மனைவி கல்பனா ராணி, சேது, அவரது மனைவி திருக்கம்மாள், மதுரை கொம்மாம்பட்டி கிழக்கு தெருவைச் சேர்ந்த அலி அக்பர், திருச்சி திருவெறும்பூரைச் சேர்ந்த கோகுலம், யோவான் உள்ளிட்ட ஏழு பேருக்கும் இந்த சம்பவத்தில் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து அந்த ஏழு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் மற்றும் இருநூற்றி இருபது கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தமிழகத்தில் கஞ்சா புழக்கமே இல்லை என்று திமுக அமைச்சர்கள் கூறி வரும் நிலையில் இருநூற்றி இருபது கிலோ கஞ்சா பிடிபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.